இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அனைத்து புனிதர்கள் திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அனைத்து புனிதர்கள் என்பது தூயவர்களாக, மாட்சியை பெற்றவர்களாக, வெற்றியை பெற்றவர்களாக, விண்ணகத்தை அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். தூயவர்கள், ஆசீர் பெற்றவர்கள், இவ்வுலக வாழ்விலே நல்ல வாழ்வை வாழ்ந்து விண்ணக வாழ்வை பெற்றவர்கள்தான் புனிதர்கள், தூயவர்கள். இத்தகைய வாழ்வை வாழ வேண்டும் நாமும் என்பதற்காகத்தான் அனைத்து புனிதர்கள் திருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். அன்பானவர்களே, தூயவர்களாக வாழ வேண்டும். ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார், நமது வானக தந்தை, விண்ணக தந்தை தூயவராய் இருப்பது போல நீங்களும் தூயவராய் இருங்கள். ஆகவே இந்த உலகத்தில் வாழும் பொழுது தந்தையின் விருப்பப்படி தூயவராக தங்களை அர்ப்பணித்தவர்களாக, இறைவனுக்கு சான்றாக வாழ்ந்தவர்கள் புனிதர்களாக உயர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். இன்று நாம் கொண்டாடக்கூடிய விழா அங்கீகரிக்கப்பட்ட புனிதர்களின் நாள் மட்டுமல்ல, அங்கீகரிக்கப்படாத, தெரியாத நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கையை, தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்தவர்களின் நல்ல விழாவாகத்தான் இந்த விழாவை நினைத்து கொண்டாடுகிறோம். நாமும் அத்தகைய புனித வாழ்வை வாழ வேண்டும் என்பதை சூளுரைக்கவும் இந்த விழாவை கொண்டாடுகின்றோம். அன்பானவர்களை, புனித வாழ்வு வாழ வேண்டும். இந்த புனித வாழ்வானது இந்த மண்ணகத்தில் கட்டி எழுப்பப்பட வேண்டும். மண்ணகத்தில் நாம் எல்லாருமே ஆண்டவருக்குரியவர்களாக வாழ வேண்டும். ஆண்டவரின் பிரசன்னமாக கடவுளின் சாயலை கொண்ட நாம் இருக்க வேண்டும் என்பது உண்மையாக இருக்கிறது. அன்பானவர்களை, இறந்து விட்டவர்கள் இந்த புனிதர்கள் நம்மோடு பயணப்படுகின்றார்கள். அவர்கள் இறந்து செத்து ஒளிந்தவர்கள் அல்ல, மீண்டும் ஒரு வாழ்வை பெற்று, விண்ணக வாழ்வை பெற்று நமக்காக பரிந்துரை செய்து தூயவர் தூயவர் என ஆண்டவரை புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நமது நம்பிக்கை, விவிலியம் தரக்கூடிய நம்பிக்கையாக இருக்கிறது.
அவருக்குரியவர்கள், அவரோடு இருக்கின்றார்கள். அவரோடு இருப்பதில்தான் ஆண்டவர் ஆனந்தம் அடைகின்றார். திருவெளிப்பாடு ஏழாம் அதிகாரம், ஒன்பதாம் அதிகாரம், பத்தாம் அதிகாரம், பதினொன்றாம் அதிகாரம் எடுத்து படித்து பார்த்தோம் என்றால் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. தூயவர்கள் அழகாய் நிற்கின்றார்கள் ஆண்டவர் முன்னிலையிலே. வான தூதர்கள் புடைசூழ மிக அழகாக புனித வாழ்க்கையை ஆண்டவருடைய திருச்சீடர்களாக வாழ்ந்தவர்கள் அழகாய் நிற்கின்றார்கள், திரளாய் நிற்கின்றார்கள். திருவெளிப்பாடிலே பல எண்ணிக்கைகளை பார்ப்போம். உடனே இவ்வளவு பேர் தான் என்பது அல்ல, சொல்லப்படக்கூடிய எண்ணிக்கை அவ்வளவு பேர் கடவுளுக்கு உகந்தவராக வாழ்ந்தவர்கள் ஆண்டவர் அருகில் திரளாய் இருக்கின்றார்கள். அதுபோல நாம் பார்த்தோம் என்றால் தொங்கல் ஆடை அணிந்து நிற்கின்றார்கள். அப்படி என்றால் மாட்சியோடு, மகிழ்வோடு, வெற்றியோடு தொங்கல் ஆடை அணிந்து நிற்கின்றார்கள். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் தங்களை தோய்த்து வெண்மையாக இருக்கின்றார்கள். கடவுளின் விருப்பப்படி வாழ்ந்து, நீதியோடு நேர்மையோடு வாழ்ந்து, உண்மையாக வாழ்ந்து இறைவனுக்கு தங்களை அர்ப்பணித்தவர்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக இரத்தம் சிந்தியவர்கள், ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை தங்கள் வாழ்வில் ஏற்படுத்தி கொண்டு தங்கள் வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் தூய்மையாக நிற்கின்றார்கள். சிலுவையை ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய பாடுகளை மனதில் கொண்டு நம் அனைவரின் வாழ்வுக்காக சுமந்தவர்கள் ஆண்டவரோடு நிற்கின்றார்கள். சாத்தானை, தீமையை, தவறுகளை, பாவத்தை வென்றவர்கள் தூயவர்களாக விண்ணகத்தில் நிற்கின்றார்கள். உத்தரிக்க நிலையில் இருப்பவர்கள் தங்களுடைய பலன்களை, பேறு பலன்களை நினைவில் கொண்டு இருந்தவர்கள் மக்களின் உறவுகளின் ஜெபத்தினால் விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறார்கள் என்பதைத்தான் இந்த அருமையான பகுதிகள் நமக்கு சொல்லித் தருகின்றன. ஆகவே அன்பானவர்களே, புனித வாழ்வு வாழ்ந்தவர்கள் விண்ணகத்தில் ஆண்டவரோடு இருக்கின்றார்கள், தூயவர்களாக இருக்கின்றார்கள் என்பதுதான் நமது நம்பிக்கை, விவிலியம் தரக்கூடிய நம்பிக்கை, கத்தோலிக்க திரு அவை தரக்கூடிய நம்பிக்கையாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த புனித வாழ்வு வாழ்ந்தவர்கள் நமக்கெல்லாம் ஒரு முன் அடையாளம். நாமும் நல்ல வாழ்வை வாழ வேண்டும் என்பதற்கு சான்று அவர்களின் கல்லறையை, அவர்களின் திருப்பண்டங்களை, அவர்களின் திருவிழாவை கொண்டாடுகிறோம் என்றால் அவர்கள் வாழ்ந்த வரலாற்றை நினைத்து பார்த்து மனிதர்களுக்காக மனிதர்களை பிடிப்பவர் ஆக்குவேன் என்ற இயேசுவின் வார்த்தைக்காக, ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணித்தவர்களை நினைவில் கொண்டு நானும் என்னை அர்ப்பணிக்க வேண்டும் என தீர்மானம் செய்யும் நல்ல நாளாக இருக்கிறது. இந்த புனிதருடைய வாழ்வு எப்படியாக இருந்தது என நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அன்பானவர்களே, எளிய மனம். மத்தேயு நற்செய்தியிலே மலைப்பொழிவு ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்து படித்து பாருங்கள். முதலிலிருந்தே நாம் பனிரெண்டு வரை படித்து பார்த்து விட்டோம் என்று சொன்னால் புனிதர்களுக்கான அனைத்து மதிப்பீடுகளையும் ஆண்டவர் அழகாக தந்திருக்கின்றார். எளிய மனம் கொண்டிருங்கள். கள்ளம் கபடு சூது இல்லாமல் எளிய மனம், நீ பேறு பெற்றவன். எளிய மனம், தாழ்ச்சியான மனம், கள்ளமில்லாத மனம், உண்மையான மனம், அன்பான மனம், எளிய மனம். இன்னும் பாருங்கள், துயருறுதல், பிறருக்காக துயருறுதல். நான் என் குடும்பத்திற்காக கஷ்டப்பட்டு சிலுவையை சுமந்தேன், பிள்ளைகளை வளர்த்தேன் என்பதல்ல, பிறருக்காக நன்மை செய்து துயருறுதல், கனிவு, இரக்கம் கொண்டிருத்தல், கனிந்த உள்ளம், பிறருடைய வளர்ச்சியிலே அக்கறை, மன்னிக்கும் மனம், இரக்கம், இதெல்லாம் தூய்மையான வாழ்வு வாழ்வதற்கான பண்புகளாக ஆண்டவர் சொல்லித் தருகின்றார். நீதியின் பசிதாகம் உள்ளவர்கள், நீதியின் பொருட்டு துன்பப்படுகிறவர்கள், ஆண்டவர் அழகாக சொல்லித் தருகின்றார். உண்மைதான் இருக்கணும், நீதிதான் இருக்கணும், நல்ல வாழ்க்கை தான் இருக்கணும், மனிதாபிமானம் தான் இருக்கணும் என்று யார் யார் நீதியின் மீது பசிதாகம். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. நீதிதான், உண்மைதான், ஆழ்வார்த்தை அல்ல. அதற்குரிய அந்த பசி தாகம் உள்ளவர்கள், அந்த நீதியை சொல்லுவதனால வரக்கூடிய துன்ப துயரங்களை தாங்குகிறவர்கள், தூய்மையான உள்ளம் உள்ளவர்கள். அன்பானவர்களே, இவர்கள் தான் தூயவர்கள், புனிதர்கள். தூய்மையான உள்ளம், எதையுமே திறந்த மனதோடு பார்க்கும் உள்ளம், பிறரோடு நல் உறவு கொள்ளக்கூடிய உள்ளம், எல்லா மத ஜாதி மொழி மக்களையும் கடவுளை பிள்ளைகள் என நினைக்கும் உள்ளம், தூய உள்ளம் உள்ளவர்கள் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்பது நமக்கு சொல்லித்தரப்பட்டு இருக்கிறது. அதுபோல அமைதி ஏற்படுத்துவோர், குடும்பத்தில், சமூகத்தில், வாழும் இடத்தில், வேலை செய்யும் இடத்தில் அமைதியை ஏற்படுத்துவோர் விண்ணக வாழ்வை, தூய வாழ்வை வாழ்கிறார்கள். தூயவர்களாக உயர்த்தப்படுவார்கள். உங்களை பற்றி இல்லாத போல சொல்லும் பொழுது அவமானப்படுகிறீர்களா? மகிழ்ச்சி அடையுங்கள், உங்களுக்கும் தூயவர்களோடு இடம் உண்டு. எவ்வளவு அருமையான மதிப்பீடுகள். இது வாழ முடியும்.
ஒரு எளிய மனம், பிறருக்காக துயருதல், கனிவு, இரக்கம், நீதிக்காக பசிதாகம், துன்புறுதல், தூய்மையான உள்ளம், அமைதியை ஏற்படுத்துதல். எவ்வளவு கேவலம் வந்தாலும் கடவுளுடைய மாட்சிக்காக நன்மை செய்தல் நாம் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அன்பானவர்களே, நமக்கு புனிதர்களோடு இடம் உண்டு. உங்கள் தந்தை தூயவராயிருப்பது போல நீங்களும் தூயவராயிருங்கள். கடவுளை பிள்ளை, கடவுளை சாயல் இந்த உலகிலே தூயவர்களாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் இன்று தூயவர் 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 என்று கடவுளை புகழக்கூடிய வானதூதர் கூட்டத்தில் இருக்கின்றார்கள். அறிவிக்கப்பட்ட புனிதர்கள், அறிவிக்கப்படாத புனிதர்கள் உங்கள் குடும்பத்திலும் இருக்கின்றார்கள். நல்ல வாழ்வை யார் யார் இந்த மலைப்பொழிவின் அம்சத்தை வாழ்வின் அம்சமாக கொண்டு வாழ்பவர்கள் புனிதர்களாக இருக்கின்றார்கள். அன்பானவர்களே, இந்த புனிதர்களில் பல வகைகள் இருக்கின்றன. ஏதோ இப்படி வாழ்ந்தவர்கள் தான் புனிதர்கள் என்பது அல்ல. ஜபத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு கடவுளை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருப்பவர்கள் பலர் புனிதர்களாக இருக்கின்றார்கள். கடவுள் மீது நம்பிக்கை விசுவாசம் கொண்டு வாழ்ந்தவர்கள் புனிதர்களாக இருக்கின்றார்கள். நற்செய்தியை அறிவித்து அதற்காக தங்கள் வாழ்வை இழந்தவர்கள் புனிதர்களாக இருக்கின்றார்கள். கத்தோலிக்க திருஅவைக்காக நற்செய்திக்காக நல்ல எழுத்துக்களை எழுதியவர்கள் புனிதர்களாக இருக்கின்றார்கள். சமூக பணி செய்தவர்கள் புனிதர்களாக இருக்கின்றார்கள். நீதிக்காக தங்கள் உயிரை தந்தவர்கள், ஆண்டவரின் நற்செய்திக்காக பிறருக்காக பிறர் அன்புக்காக உயிரை தந்தவர்கள் இன்று புனிதர்களாக இருக்கின்றார்கள். நல்ல கருத்துக்களை, புதிய கருத்துக்களை மறையுரையாக தந்து மக்கள் மத்தியிலே விசுவாசத்தை வளர்த்து புதிய இறையாட்சி சமூகத்தை உருவாக்கியவர்கள், பாவிகளை மனம் திருப்பியவர்கள் புனிதர்களாக இருக்கின்றார்கள். நல்ல குடும்பத்தை உருவாக்கியவர்கள், எடுத்துக்காட்டாக பிறருக்கு வாழ்ந்தவர்கள், திரு குடும்பமாக தங்கள் வாழ்வை வாழ்ந்தவர்கள் புனிதர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் தான் புனிதர்கள் என்று குறிப்பிட முடியாது. கடவுளுடைய விருப்பத்தின்படி தங்களுக்கு கொடுப்பட்ட அழைப்பின்படி யார் நல்லதொரு வாழ்க்கையை கடவுளுக்காக வாழ்கிறார்களோ, கடவுளை பற்றி அறிவிக்கின்றார்களோ, கடவுளை பிறருக்கு தருகின்றார்களோ, கடவுளுக்காக தங்கள் உயிரை தந்தார்களோ அவர்களெல்லாம் புனிதர்கள். இதற்கு வயது வித்தியாசம் இல்லை.
நல்ல வயதை முதிர்ந்து இறுதி வரை கடவுளுக்காக வாழ்ந்தவர்கள் புனிதர்கள். கடவுளுக்காக வாழ்ந்ததிலே கொலை செய்யப்பட்ட இளையோர் அல்லது இறந்து போன இளையோர் புனிதர்கள். கடவுளுடைய பெயருக்காக தங்களுடைய வாழ்வை தந்த குழந்தைகள் புனிதர்கள். ஆகவே வயது வித்தியாசமும் புனிதர்கள் என்பதுக்கு இல்லை. எவ்வளவு காலம் வாழ்ந்தோம் என்பது இல்லை. ஆண்டவருக்காக வாழ்ந்தோம், பிறர் அன்புக்காக நம்மை தந்தோம் என்பதுதான் புனிதர் ஆவதற்கு அடிப்படை பண்புகளாக இருக்கிறது. இந்த புனிதர்கள் நமக்காக பரிந்துரை செய்கின்றார்கள். ஆபிரகாமை பார்க்கின்றோமே அன்பார்களே, அந்த கடவுளுடைய திட்டத்தின்படி சோதோம் கொமோரா அழிய வேண்டிய சூழல் வந்த பொழுது ஆபிரகாம் கடவுள் மன்றாடினாரே. ஐம்பது நீதிமான்கள், நாற்பது நீதிமான்கள், முப்பது நீதிமான்கள், இருபது, பத்து, ஐந்து நீதிமான்கள் இருந்தால் இந்த உலகை சோதோமை அழிக்க மாட்டீரா என்று கேட்டாரே, ஜெபித்தாரே. அவருடைய ஜெபம் ஆண்டவர் பக்கம் திரும்பியது. மோசே எடுத்துக்கொள்ளுங்கள், மோசே ஜெபித்தாரே, ஆண்டவரே இந்த மக்கள் என்னை நம்பி வந்து விட்டார்கள், அவர்களுக்கு வாழ்வுதாரும் என்று ஜெபித்தாரே. அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. இறை வாக்கியர்கள் ஜெபித்தாரே, அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. அன்னை மரியாள் மகனிடம் மன்றாடினாரே, அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. புனிதர்கள் ஜெபம் பண்ணினார்களே, அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. உடனே நீங்கள் சொல்லலாம், வாழும்போது அவர்கள் ஜெபித்தார்கள், இறந்த பின்பு அவர்கள் எப்படி ஜெபிக்க முடியும்? அன்பானவர்களே, கடவுள் முன்னிலையில் அனைவரும் உயிர் உள்ளவர்கள். பாவிகள், தவறு செய்தவர்கள், கடவுளை வெறுத்தவர்கள் தான் செத்தவர்கள். அவர்களும் இறுதி வரை நம்மோடு பயணப்படுகின்றார்கள். புனிதர்களாக பயன்படப்படுகின்றார்கள், உத்தரிக்க ஸ்தலத்து ஆன்மாக்களாக பயணப்படுகின்றார்கள், பாவிகளாக பயணப்படுகின்றார்கள், வாழும் மனிதர்களாக பயணப்படுகின்றார்கள். நமது வாழ்வு இறுதி காலத்தில் தான் நிர்ணயம் செய்யப்படும். நாமெல்லாம் செத்தவர்கள் அல்ல, அழிந்தவர்கள் அல்ல, நம்மோடு பயணப்படுகின்றார்கள். பயணப்படும் திருச்சபை இறுதி வரை பயணப்பட வேண்டும். ஆகவே கடவுளோடு இருக்கிறவர்கள் நமக்காக மன்றாடுகின்றார்கள், தொடர்ந்து மன்றாடுகின்றார்கள். தூபம் போல் என் ஜெபம் கடவுளை நோக்கி செல்லுகிறது.
திருவழிபாட்டிலே பார்க்கின்றோமே, வானதூதர்கள் தூபமிடும் பொழுது அந்த தூபத்தோடு மன்றாட்டுகளை வைக்கின்றார்கள். புனிதர்கள் மன்றாடுகின்றார்கள். அந்த மன்றாட்டுகள் கேட்கப்படுகிறது. இறை வார்த்தையின் அடிப்படையில், நம்பிக்கையின் அடிப்படையில் புனிதர்கள் நமக்காக பரிந்துரை செய்கின்றார்கள், நம்மோடு இருக்கின்றார்கள். அதனால்தான் திருப்பலியிலே நாம் ஜெபிக்கின்றோம், வானதூதர்களே, புனிதர்களே, அன்னை மரியே, எங்களுக்காக மன்றாடுங்கள். ஒவ்வொரு திருப்பலியிலும் ஒவ்வொரு வழிபாட்டிலும் நம்மோடு அவர்கள் பயணப்படுகின்றார்கள். பயண திருச்சபை முடிந்துவிட்ட திருச்சபை அல்ல. சாவே உன் கொடுக்கு எங்கே? சாவு வாழ்வின் அழிவு அல்ல, மாற்றுரு பெறுகிறோம். தான் திரு அவை நமக்கு தரக்கூடிய செய்தி. நல்லவர்கள், கடவுளுக்கு பிரியமானவர்கள் புனிதர்களாக இருக்கின்றார்கள். அவருடைய ஜெபம் கேட்கப்படும். ஏனென்றால் அவர்கள் இன்றும் நம்மோடு வாழ்கிறவர்கள். செத்தவர்கள் முடிந்துவிட்ட வாழ்வாக தங்கள் வாழ்வை கொண்டிருப்பது இல்லை. ஆகவே இந்த புனிதர்கள் வாழ்வை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் நாமும் இந்த புனிதர்கள் போல நல்ல வாழ்வை வாழ வேண்டும். அவருடைய வரலாற்றை படிக்கிறோம் என்று சொன்னால், சான்று பகரக்கூடிய வாழ்க்கையை நினைத்து தியானிக்கிறோம் என்று சொன்னால் நாமும் நல்லதொரு வாழ்வை வாழ வேண்டும். அப்படி என்றால் தான் விண்ணகத்தை பெற முடியும். அவர்கள் எவ்வாறு கடவுளை தந்து சக மனிதர்களை அன்பு செய்தார்களோ அதுபோல நாமும் சக மனிதர்களை அன்பு செய்ய வேண்டும். உன்னை போல் பிறனை நேசி, அது அடிப்படை விண்ணக வாழ்வுக்கு, புனித வாழ்வுக்கு. மன்னித்து மறந்து பகைவனை கூட அன்பு செய், அதுதான் அன்பு வாழ்க்கை. நமது வாழ்வை மாற்ற வேண்டும், பாவத்தை விட்டு விலக வேண்டும் என்ற எண்ணத்தை புனிதர்கள் நாளிலே கொண்டு, அந்த நல்ல கள்ளன் திருந்தினானே, அதுபோல நாமும் திருந்த வேண்டும் என்பதை சொல்லி தந்து ஒரு புனித வாழ்வை, நேர்மையான வாழ்வை, உண்மையான வாழ்வை, கனிவான வாழ்வை, ஒரு தூய்மையான வாழ்வை, அருள் நிறைந்த மரியாள் போல வாழ்வை, நேர்மையாளர் போல சூசையப்பர் வாழ்வை, பிறருக்காக உயிர் தந்த புனிதர்கள் போல நல்ல வாழ்வை வாழ வேண்டும். அதுதான் கிறிஸ்தவத்தின் முகவரி. அதுதான் கிறிஸ்துவுக்கு சான்று பகருங்கள், உலகெங்கும் போய் சான்று பகருங்கள் என்று சொன்னார் நம் ஆண்டவர். அந்த சான்றை பகர்ந்தவர்கள் போல நாமும் சான்று பகர்வோம் என முடிவெடுப்போம். அனைத்து புனிதர்களின் வாழ்வோடு நம்மையும் இணைத்துக் கொள்வோம். உங்களால் தான் இந்த உலகம் நன்றாக இருக்கிறது.
மறந்துவிட வேண்டாம், நீங்கள் புனிதர்கள், நல்லவர்கள். ஐந்து பேர் இருந்தால், பத்து பேர் இருந்தால் சோதோமை அழிக்க மாட்டேன் என்று கடவுள் சொன்னார் அல்லவா? நீங்கள் நல்லவர். நீங்கள் நல்லவராக இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் குடும்பம் காப்பாற்றப்படுகிறது. சக்கேயுவின் மனமாற்றம் அந்த குடும்பத்தை மீட்டது. ஐந்து பேர், பத்து பேர், இருபது பேர், ஐம்பது பேர், நூறு பேர், ஆயிரம் பேர் நல்லவர்களாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கிறது. அதனில் நாமும் ஒருவராக இருக்க இன்றே முடிவு செய்வோம். மீண்டும் அனைவருக்கும் புனிதர்கள் திருவிழா நல்வாழ்த்துக்கள். நன்றி.